அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம பழமொழிகள் videos லாம் நிறைய பார்த்துட்டு இருந்தோம். ஸோ முன்னோர்கள் வந்து அவர்களுடைய, அதாவது அவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை பொக்கிஷமா அந்த பழமொழி வாயிலாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்மளுடைய பதிவுல வந்து அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொன்ன அவங்களுடைய, அதாவது அவங்க சொன்ன நல்ல விஷயங்களை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா சில விஷயங்கள் மறந்துடுறோம் இல்லையா? ஸோ அதை வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய வகையில தான் இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கும் அதை சொல்லித்தரக்கூடிய வகையில தான் நம்மளுடைய பதிவுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து போய் பார்க்கலன்னா போய் பாருங்க. தொடர்ந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே, ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே வந்து ஒரு மறக்க முடியாத தருணம் இல்லையா? ஸோ அதுல வந்து அந்த மங்களமான அந்த மாங்கல்யம், திருமாங்கல்யம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அந்த வந்து அதுக்கப்புறம் நம்ம நடக்கக்கூடிய அந்த ஒரு சம்பிரதாயம், அந்த மெட்டி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ஒரு அந்த சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ இது ரெண்டும் தான் ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமா அந்த திருமணத்துல இருக்கும். ஸோ இந்த மெட்டி அப்படிங்கிறது வந்து ஏன் நம்ம போடணும்? மெட்டி வந்து கம்பல்சரியா போடணும்னு சொல்றாங்க. ஏன் போடணும்? அப்படி போடுறதுனால நமக்கு வந்து என்ன ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு? ஏன்னா முன்னோர்கள் எது சொன்னாலும் அதுல ஒரு காரணம் காரியம் கண்டிப்பாக இருக்கும். அது நம்மளுடைய ஆரோக்கியம் சார்ந்ததாக இருக்கும், இல்ல ஆன்மீகம் சார்ந்ததாக இருக்கும். எல்லாமே வந்து நம்மளுடைய நல்லதுக்காக தான் அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்போ இந்த மெட்டி போடுறது, இந்த மெட்டி போடக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது ஆதி காலத்துல இருந்தே அந்த பழக்கம் இருக்கதான் செய்யுது. ஆனா அப்ப வந்து ஆண்களும் மெட்டி போட்டிருக்காங்க. ஏன்னா வரலாற்று குறிப்புகள்ல இருந்தே நம்ம பார்த்தோம்னா ஆண்களும் வந்து, அதாவது திருமணமான ஆண்கள் வந்து மெட்டி போடுறதும், அதே மாதிரி பெண்கள் வந்து திருமாங்கல்யம் போடுறதும் ஒரு வழக்கமா இருந்திருக்கு. ஏன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் அப்ப வந்து ஒரு கம்பீரமா அப்படி நடந்து போறது, ஏன்னா தலை நிமிர்ந்து நடந்து போறது ஆண்கள் மட்டும்தான். ஏன்னா அந்த காலத்துல அப்படித்தானே இருந்தது. பெண்கள் வந்து தலை குனிஞ்சிட்டே நடந்து போவாங்க. அப்போ இந்த ஆண்கள் வந்து பார்க்கும்போது, பெண்களை பார்க்கும்போது அப்போ அவங்களுக்கு தெரியறது அந்த பெண்களுடைய அந்த திருமாங்கல்யமும் அந்த நெற்றி திலகமும் தான். அப்ப இந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த ஆணுக்கு வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி ஒரு பெண் வந்து தலை குனிந்து போகும்போது நமக்கு தெரியக்கூடியது எதிர்த்தாப்புல வரக்கூடியவங்களுடைய அந்த பாதம் தான் நமக்கு தெரியும். அப்போ அந்த பாதத்துல இருக்கக்கூடிய அந்த மெட்டி வந்து அவங்களுக்கு தெரியும். அப்ப இந்த இந்த அத என்ன சொல்றது, அந்த பையனுக்கோ இல்ல அந்த ஆளுக்கோ வந்து திருமணம் ஆகிவிட்டது அப்படிங்கிறத அந்த பெண் வந்து புரிஞ்சுக்கணும்.
அப்படிங்கிறதுக்காக ஆதி காலத்துல வந்து அந்த மாதிரியான ஒரு வழக்கங்கள் இருந்திருக்கு. இன்னமும் சில திருமணங்கள்ல வந்து இந்த ஆண்கள் மெட்டி போடுற மாதிரி ஒரு பழக்கமும் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா யாரும் நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனா அப்படி ஒரு தகவலும் இருக்கு. ஸோ இந்த மெட்டி போடுறது அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்துல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் இல்லையா? அது வந்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அந்த மெட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருமணத்துக்கு பிறகு. இப்போ இந்த அம்மி மிதித்து அப்படிங்கிறாங்க. ஏன் அது வந்து மத்த எதுவுமே ஒரு மிதிச்சு அது மேல வந்து பாதத்தை வைத்து அது மாதிரி மெட்டி ஏன் போடக்கூடாது? ஏன் அம்மிக்கல்லை வச்சு அந்த ஸ்டேஜ்ல வந்து ஒரு அம்மிக்கல் கொண்டாந்து வச்சிருவாங்க. வச்சுட்டு அது மேல வந்து அந்த மெட்டி போட சொல்லுவாங்க. அதாவது அந்த மணப்பெண்ணுக்கு வந்து அந்த மாப்பிள்ளைய வந்து போட சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த அம்மிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு கல்லு தானே, கல்லுல உள்ளது தானே. அப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த மணப்பெண் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், மன உறுதியோட இருக்கணும். ஏன்னா அது வரைக்கும் தான் சொந்த பந்தங்கள்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்வளவோ வந்து ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல் இல்லையா? வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து சகிச்சு ஒரு சகிப்பு தன்மையோட எத்தனை ஒரு துன்பங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று ஒரு போராடி ஒரு தைரியமான ஒரு பெண்ணாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த அம்மிக்கல்ல வச்சு போடுறாங்க. அது மட்டும் இல்ல, அது போடுறதுக்கு முன்னாடி அருந்ததி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அருந்ததின்றது வந்து அது ஒரு பெண் நட்சத்திரம். அது வசிஷ்டரோட மனைவி. அதாவது இரட்டை நட்சத்திரங்களான அவங்கள வந்து இணைப்பிரியா தம்பதிகள் அவங்க. அந்த நட்சத்திர கூட்டத்திலேயே இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம். அப்போ இவங்கள மாதிரி இருக்கணும், இந்த வாழ்க்கை வந்து இவங்க ரெண்டு பேரும் இணைப்பிரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த அம்மி மேல வச்சு அந்த மெட்டி வந்து போட சொல்றாங்க. பிளஸ் அந்த மெட்டி சத்தம், அதுல வந்து இருக்கக்கூடிய அந்த சத்தம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது ஒரு நேர்மறை ஒரு ஆற்றல் கிடைக்குது. அந்த அந்த பெண்ணுக்கே ஒரு ஒரு நல்ல மகிழ்ச்சியா இருக்கும் ஒரு மனநிலை. ஸோ இதுதான் வந்து இந்த மெட்டி போடக்கூடிய அந்த தருணம் அப்படிங்கிறது. சரி, இதுல ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் வந்து எதுக்கு இருக்கு? இப்ப மெட்டி போடுறதுங்கிறது சில பெண்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே சில அது என்னது குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு தடை அப்படின்னு ஒண்ணு போட்டு விடுவாங்க. தடைன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இரும்பு கம்பியில மெட்டி மாதிரியே ஒண்ணு போட்டு விடுவாங்க. அது எதுன்னா அந்த வயதுக்கு வந்த பெண்களுக்கு. ஸோ காத்து கருப்பு அண்டிரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல உண்மையான ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் என்ன இருக்கு இந்த மெட்டிலன்னா, நம்மளுடைய கர்ப்பப்பை சார்ந்த ஒரு நரம்புகள் இருக்கு இல்லையா? ஸோ கால் நரம்புல தான் வந்து நம்மளுடைய இதயம் முதல் மூளை வரை எல்லாமே, எல்லாத்துக்குமே நம்மளுடைய இதுல கனெக்ஷன் இருக்கு இல்லையா? அப்போ அந்த நரம்புகள் எல்லாமே அந்த முடியக்கூடிய இடங்கள் வந்து நம்மளுடைய இந்த கால் நரம்புகளையும் கால் பாதத்துக்கு அடியிலையும் தான். அதனாலதான் வந்து நம்ம அங்க கொஞ்சம் நம்ம அதை அழுத்தம் கொடுக்கும்போது கூட நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸா நம்ம ஃபீல் பண்றோம். அப்போ இந்த கட்டை விரல் நம்ம சொல்றோம் இல்லையா, அதுக்கு அடுத்த விரல்ல அந்த ரெண்டாவது விரல்ல தான் ஒவ்வொரு கால்லையுமே வந்து ரெண்டாவது விரல்ல தான் மெட்டி போடுவாங்க.
எல்லா விரல்லையும் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு விரல்ல தான் போடுவாங்க. கட்டை விரலுக்கு அடுத்த 2வது விரல்ல தான் 2 கால்லையுமே மெட்டி போடுவாங்க. அது வந்து வெள்ளியில தான். எவ்வளவு பெரிய வந்து பணக்காரங்களா எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் வெள்ளியில தான் மெட்டி போடுவாங்க. அது வந்து ஒரு வளையம் மாதிரி ரெண்டு ரெண்டா போடுவாங்க. ஸோ சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, சிலர் அவங்கவுங்க வழக்கப்படி அந்த மெட்டி போடுறதுன்றது இருக்கும். ஸோ சிலர் என்ன பண்றாங்கன்னா, அந்த 3வது விரல்லையும் வந்து போட்டிருக்காங்க. ஆனா வரிசையா அப்படியே போட்டுட்டே இருக்கக்கூடாது. ஒரு விரல்ல இல்ல 2 விரல்ல வந்து போடுற வழக்கம் சிலருக்கு இருக்கு. அதோட நிப்பாட்டிக்கணும். எல்லாத்துலயும் போடுறதும் நமக்கு வந்து ஆரோக்கியத்துக்கும் சரி, நம்மளுடைய ஆன்மீகமாவும் சரி, அது வந்து சாஸ்திரப்படி அது கிடையாது அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. ஸோ அந்த போடுறது வந்து நம்ம அந்த 2வது விரல்ல ஏன் போடுறோம் அப்படின்னா, அது கர்ப்பப்பைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கு. அது வந்து கர்ப்பப்பையோட தொடர்புடையது. ஏன்னா பெண்களுக்கு அது சார்ந்த எந்த பிரச்சனைகளும் வந்துடக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கர்ப்பப்பை நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். அதே மாதிரி எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் அதுக்காக தான் அதை சொல்லியிருக்காங்க. அப்ப நான் வந்து வெள்ளியில நான் அந்த மாதிரி மெட்டி போட்டுட்டேன்னா எனக்கு கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாம் வராதா, நாங்கெல்லாம் போட்டுதான் இருக்கோம் ஆனா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி விதண்டாவாதம் நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஏன் அவங்க போட்டிருந்தாங்க, ஏன் போட சொன்னாங்க அப்படிங்கிறத ஆதி காலத்துல இருந்து ஏன் அந்த போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் நம்ம இப்ப சொல்லிட்டு இருக்கோம். இப்போ கர்ப்பப்பை சார்ந்து அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா ஒருவேளை நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம போடுவோமே. ஏன்னா ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனைகள் நமக்கு இருக்கலாம், இல்ல பரம்பரையாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். இப்போ வந்து கர்ப்பப்பை சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற்றங்கள் இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சேஞ்சஸ், இதுல வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். அப்போ இதை போட்டா இது சரியாயிருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக இதை வந்து நம்மளுடைய சாஸ்திரப்படி நம்ம போடுறோம். இது உடம்புக்கு நல்லது. ஒரு வெள்ளியில போடுறதுனால அது வந்து நேர்மறை ஆற்றலை கொடுக்கு. நம்ம அது பாதத்துல வந்து அழுத்தி நடக்கும்போது நம்மளுடைய கர்ப்பப்பை வந்து நல்ல வலுவா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சைட்ல வச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கை முறை மாற்றங்கள்லயும் மாற்றங்கள் கொண்டு வரணும். நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு குழந்தை அப்படிங்கிறதே ஒரு கனவா இருக்கு இல்லையா? ஸோ நல்ல கர்ப்பப்பையை ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய நல்ல உணவு பழக்க வழக்கங்களை, பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்களை கொண்டு வாங்க. அதே மாதிரி நல்ல ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கோங்க. பிளஸ் இந்த முன்னோர்கள் சொன்ன இந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இதை மட்டுமே ஃபாலோ பண்ணிட்டு மத்ததெல்லாம் விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த கேள்வியும் யார்கிட்டையும் கேட்க முடியாது. ஸோ இது வந்து பண்ணணும், இது ஆரோக்கியம் சார்ந்தது, அதனாலதான் இதை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத முன்னோர்கள் வந்து இந்த பதிவு மூலமா சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய பயனுள்ள பதிவுகள், அதே மாதிரி பழமொழியாகட்டும் இல்லை நிறைய நல்ல விஷயங்களாகட்டும் தொடர்ந்து நம்மளுடைய பதிவுல வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் போய் பார்க்கலன்னா போய் பாருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா அதை மற்றவங்களுக்கும் நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.